ஏன்டா இந்த விஜய தொட்டோம், ஏன்டா இந்த விஜயோடைய ஆட்களை தொட்டோன்னு நீங்க கதற போறீங்க, நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ண போறீங்க. விஜயோடைய சுறா படம் கூட பரவாயில்லடா டேய், உண்மையை சொல்றேன். உலகத்துல உட்காந்து பார்க்கவே முடியாத ஒரு படம் விஜயோடைய சுறா படம். அத்தை கூட பார்த்துடலாம் போல இருக்கு. இவங்க பஞ்சு டைலாக் முடியல சாமி. என்ன பண்ற வாரான், ஏன்டா இந்த விஜய தொட்டோன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அடிக்கவே ஆரம்பிக்கல, சும்மா வேடிக்கை பார்த்து சிரிச்சுட்டு போனதுக்கே இந்த கதறுனா அண்ணே பாஜக கிட்ட போய் கேளுனே, வச்சு பொழந்த கதையை சொல்லுவானுங்க, வச்சு கதற விட்ட கதையை சொல்லுவானுங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, உன்னை தொடுற அளவுக்கு நீ யாரு விஜயனா? உன்னை தொடுற அளவுக்கு நீ யாரு? இதுவரை என்ன கிழிச்சிட்டீங்க? தோழர் சூர்யா இருக்காருல்ல, அவர் செஞ்சதுல லட்சத்துல ஒரு பங்கு நீங்க செஞ்சிருக்கீங்களா? ஆ, அங்க சினிமா துறையில தோழர்கள் அத்தனை பேர், ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. சம்பாதிக்கிற காசுல பாலான்னு ஒரு சின்ன பையன் சம்பாதிக்கிற காசுல ஒரு பங்கை கொண்டு போய் மக்களுக்கு உதவுறானே. யாருங்க நீங்கெல்லாம்? அஞ்சு ரூபாய் எவனுக்கு கொடுக்காம உட்காந்துக்கிட்டு பஞ்சு டைலாக் பேசுறீங்க. எங்க மேல கை வச்சா அதுக்கெல்லாம் சீனே இல்லைனே, நீங்கெல்லாம் ஒரு ஆளே இல்லைனே. கை வைக்கிற அளவுக்கு நீங்க என்ன என்னத்தை செஞ்சு ஆழ்ச்சிங்க? என்ன அப்படி மிரட்டி விட்டீங்க? என்ன அப்படி இது பண்ணீங்க? போய் மக்கள்கிட்ட பஞ்சு டைலாக பேசுறது, அப்புறம் மிதி வாங்குறது, உங்களை காப்பாத்திக்கிறதுக்கு தெரிச்சு ஓடுறது, மக்களை கொண்டுட்டு ஓடி ஒழிகிறது, உருப்படியா முடிவெடுக்க தெரியாம தகச்சு போய் நிக்கிறது. நீங்கெல்லாம் ஒரு போட்டியிலே இல்லைனே. போட்டியிலே இல்லாத ஆளை பார்த்து யாராவது பயப்படுவாங்களா? அடிக்க ஆரம்பிச்சா நீங்களாம் தாங்க மாட்டேங்கண்ணே, போங்கண்ணே.